Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Odisha மாநிலம் சந்திப்பூரில் வான்வழி தாக்குதல் திறனை அதிகரிக்கும் வகையில் திட எரிபொருள் குழாய் பொருத்தப்பட்ட ramjet engine ஏவுகணை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. நீண்ட தூர இலக்கை துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளின் உருவாக்கத்தில் எஸ்எஃப்டிஆர் என்ஜின் தொழில்நுட்பம் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த தொழில்நுட்பம் ஒலியை விட வேகமாக ஏவுகணைகளை செலுத்த உதவுகிறது. அந்த வகையில் எஸ்எஃப்டிஆர் என்ஜின் ஏவுகணையானது ஒடிசா மாநிலம் சந்திப்பூர் ஒருங்கிணைந்த சோதனை தளத்தில் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இதன் மூலம் நீண்ட தூரத்தில் இருக்கும் போர் விமானங்களை இனி துல்லியமாக தாக்க முடியும் என டிஆர்டிஓ பெருமிதம் தெரிவித்துள்ளது.